சிங்கம் உணவை சேமிக்காது, ஆனாலும் பசியால் தவிக்காது. ஏன்? பகுத்தறிவு இல்லாத சிங்கத்துக்கு இருக்கும் தன்னம்பிக்கை நமக்கிருக்கிறதா? வன விலங்குகளின் குகைகளை கவனித்து பார்த்ததுண்டா? புலி, சிறுத்தை இவை வாழும் குகைகள் நாற்றமடிக்கும். அழுகிய இறைச்சி, சிதறிய தோல், எலும்புகள். ஆனால் சிங்கத்தின் குகை மட்டும் தூய்மையாக இருக்கும். ஏன் தெரியுமா? நாளைக்கு வேண்டுமென்று இன்றே வேட்டையாடி உணவை சேமித்து வைப்பதில்லை சிங்கம். அது அமைதியாக குகையில் உறங்கும். பசி தாங்காத நேரம் வந்தால் மட்டும் எழும். குகை வாயிலில் நின்று தன் உடலை அசைத்து தலையை உயர்த்தி ஒரு கர்ஜனை. அந்த ஒலி மலையை தாக்கி திரும்பும். காடு முழுவதும் பயம் பரவும். மான்கள், முயல்கள் திசை தெரியாமல் ஓடும். அப்போது சிங்கம் அருகில் வரும் ஒரு விலங்கை கவர்ந்து உண்கிறது. மீதியை அங்கேயே விட்டுவிட்டு மீண்டும் அமைதியாக உறங்குகிறது. ஏன் இப்படி செய்கிறது? தேவைப்படும் நேரத்தில் உணவு தனக்கே வந்து சேரும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை. பகுத்தறிவில்லாத வனவிலங்குகளுக்குள்ள இந்த தன்னம்பிக்கை இருக்கும் போது பகுத்தறிவு கொண்ட மனிதன் தன் அறிவை நம்பாமல், தன் பலத்தை நம்பாமல், தன் வாழ்க்கையை நம்பாமல் பயத்தில் வாழ்கிறான். உண்மையான தன்னம்பிக்கை என்ன? தன் அறிவை நம்புவது, தன் முயற்சியை நம்புவது, தன் சமூகத்தையும் தன் சக்தியையும் நம்பி வாழ்வது. சிங்கம் கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை ரகசியம் இதுதான்.